புல்லின் மேல் பனித்துளி இறங்குறது போல கர்த்தருடைய வசனம் நம்ம மேல் வந்து இறங்கணும். சங்கீதம் 51ஆம் அதிகாரம் 1-2 வசனங்களை நாம் வாசிப்போம்.
தேவனே, உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும்.
என் மீறுதல்கள் நீங்க என்னை சுத்திகரியும்,
என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி,
என் அக்கிரமம் நீங்க என்னை முற்றிலும் கழுவி,
என் பாவமற என்னை சுத்திகரியும்.
என் பாவமற என்னை சுத்திகரி. அங்கே 3 சொற்கள் சொல்லப்பட்டிருக்கு. என்னுடைய மீறுதல்கள், என்னுடைய அக்கிரமங்கள், my transgressions, my iniquities and my sin. இந்த 3 மாத்திரமல்ல, இன்னும் மற்ற வேத பகுதியில் பார்க்கும்போது பிழைகள், மிஸ்டேக்ஸ், தவறுகள், பாதகங்கள், பாதகம், பெரும் பாதகம், இதெல்லாம் பைபிளில் சொல்லியிருக்கு. சில வேளை நம்ம சில தவறு பண்ணிடுவோம், பிழை விட்டுருவோம், அது தப்பு நினைக்காம செஞ்சிருவோம். அன்று என்னை மன்னியும், என்னை மன்னியும், என்னை மன்னியும். அந்த பிழைகளை கர்த்தர் மன்னிக்கணும். பிரியமான சில வேளைகளில் நம்முடைய வாழ்க்கையில மீறுதல், அந்த கோட்டை மீறி போவோம், டிரான்ஸ்கிரஸ். அந்த பழத்தை சாப்பிடாதேன்னு ஆண்டவர் சொன்னாரு, சாப்பிட்டுட்டோம். தகப்பனின் தாயும் கனம் பண்ணுன்னு சொல்லியிருக்குது, நம்ம கனம் பண்ண போமா, ஓகேம்மா, ஒன்றும் தெரியாதுமா, ஏதோ ஒன்று சொல்லிட்டோம், மீறிட்டோம். அந்த பிரமாணத்தை கர்த்தர் கொடுத்த அந்த கோட்டை தாண்டிட்டோம். ஒரு டிராஃபிக்கில் ஒரு லைன் போட்டிருக்காங்க, ஸ்டாப் லைன், அதை அப்படி தாண்டி அரை அடி தாண்டி நிறுத்தியிருப்பாங்க. அந்த கோட்டை தாண்டிட்டா தான் டிரான்ஸ்கிரஷன். இனிக்விட்டி, கிரமத்துக்கு மாறாக செய்யறதுக்கு பேர் அக்கிரமம். 9 மணின்னா 9:30க்கு வர்றது அக்கிரமம். கிரமத்துக்கு ஒரு ஒழுங்குக்கு மாறாக. பாவம் என்று சொன்னால் தேவனுடைய நியாயப்பிரமாணங்களை செய்யாமல் விடுறது, அவருடைய நீதி நியாயங்களை செய்யாமல் விடுறது, அது பாவம். பாதகம், ஒருத்தர் மேல நம்ம பகையாக இருந்தாலே அது கொலைக்கு சமானம். ஒரு பெண்ணை இச்சையோடு பார்த்தா அது விபச்சாரத்துக்கு சமாதானம். கத்தி எடுத்து குத்தி கொல்றது, ஒரு பெண்ணை பலாத்காரம் பண்ணி அழிக்கிறது பெரும் பாதகம். நிறைய ஸ்டேஜஸ் இருக்கு. ஒருவேளை இங்கே இருக்க நீங்கள் பாதகராக இல்லாமல் இருக்கலாம், பெரும் பாதகராக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் பாவம் இருக்கலாம், மீறுதல் இருக்கலாம், அக்கிரமம் இருக்கலாம். இந்த ஆராதனையில் ஆண்டவரே என்னை கழுவி சுத்திகரியும். ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்க. என்னோட சிந்தையில் ஏதோ ஒரு இடத்த நான் மீறி இருக்கேன் ஆண்டவரே, I just crossed over, I transgressed, please forgive me Lord. எப்படி சுத்திகரிக்கிறாரா? 7ஆம் வசனம் வாசியுங்கள், verse 7.
நீர் என்னை ஈசோப்பினால் சுத்திகரியும், அப்பொழுது நான் சுத்தமாவேன்.
ஆண்டவரே, இப்போ என்ன உம்முடைய வசனத்தினால, உம்முடைய இரத்தத்தினால, உம்முடைய பரிசுத்தாவியினால என்னை சுத்திகரியும். கேளுங்க, Lord sanctify me, cleanse me All my sins, all my transgression, with your word, with your blood, with your anointing, O Lord, let that oil of anointing cleanse me. அந்த ஆயில் என்னை பரிசுத்தப்படுத்திட்டான். இன்னொரு வசனத்தை அப்படியே பிடித்து கொண்டு ஆராதனைக்குள்ள பயணிப்போம். 10ஆம் வசனம் வாசிங்க, verse 10.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும்.
ஆண்டவர் இந்த ஆராதனையில எல்லாரும் கேளுங்க, Lord create a clean heart in me. ஆண்டவர் இந்த ஆராதனையில வசனத்தை கேட்கும்போது, பாடலை பாடும்போது, அபிஷேகத்துல நிரம்பும் போது, ஆண்டவரே உம்முடைய வசனத்தினால, உம்முடைய பிரசன்னத்தினால என்னை, உம்முடைய ரத்தத்தினால என்னை கழுவி சுத்திகரித்து என்னுடைய அக்கிரமம், என்னுடைய மீறுதல்கள், என்னுடைய பாவம், என்னுடைய பிழை, என் தவறு எல்லாவற்றையும் சுத்திகரித்து create in me a clean heart. என்னை சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும். வாசிங்க.
சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும்.
ஆண்டவர் என் உள்ளத்துல ஒரு அபைடிங் ஸ்பிரிட் உம்முடைய பிரசன்ஸால் அப்படி நிரம்பி வீட்டுக்கு போகணும். அப்படி ஒரு நேரம் உம்முடைய பிரசன்ஸ் அப்படியே உன் பிரசன்ஸை மறந்துடுறோம், உம்முடைய பிரசன்ஸ், உம்முடைய பிரசன்ஸ் இல்லை. ஆண்டவர் இந்த ஆவி, இந்த அபிஷேகம், இந்த பிரசன்ஸ் நிலைவரமா எனக்கு இருக்கணும் ஐயா. ஆராதனை ஸ்தலத்துல எப்படி உம்முடைய சமூகத்தை உணரணும், அப்படி என்னுடைய காலேஜில், என்னுடைய ஸ்கூல்ல, என்னுடைய ஒர்க் ஸ்பாட்ல, என்னுடைய கிச்சன்ல, என்னுடைய ரெஸ்ட் ரூம்ல ஆண்டவரே உம்முடைய பிரசன்ஸை உணரணும், உம்முடைய பிரசன்ஸை உணரணும். அப்படிப்பட்ட ஒரு நிலைவரமான ஆவி என்னிலே சிருஷ்டி ஆண்டவரே, என்னில் ஒரு நிலைவரமான ஆவி என்னிலே சிருஷ்டியோ. இங்க இருக்கும்போது நான் ஏதோ தேவ சமூகத்துல அப்படியே மகிழ்றேன், வெளியே போன பிறகு தேவனே இல்லாத மாதிரி நடந்துக்கிறேன். வேண்டாம் ஆண்டவரே, வேண்டாம், இந்த வேஷம் வேண்டாம் ஆண்டவரே. நிலைவரமான ஆவி கூடுமானார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உங்களுடைய கரங்களை உயர்த்தி கர்த்தர்ட்ட கேளுங்க. ஆண்டவரே, ஒரு சுத்த இருதயத்தை நிலை சிருஷ்டியோ, ஒரு நிலைவரமான ஆவி எனக்கு தாருங்க ஆண்டவரே. எப்போதும் உம்முடைய பிரசன்ஸ். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம ரபஷன தீன முக்கர வாசங்கரபா உரிவீன மார வாசன லாகதீன மக்கரபா தீன மக்கரபா லபா. ஒரே ஒரு சாட்சி. நேற்று ரெண்டு அருமையான பிற இனத்தைச் சேர்ந்த நல்லா படித்த கல்விமான்கள் ரெண்டு பேரோடு பேசி கொண்டிருக்க வாய்ப்பு கிடைச்சது. அப்போ ஒரு ஐயா நல்லா பார்த்தாலும் ரொம்ப படிச்சார், நிறைய புக்ஸ் படிச்சிருக்கிறார். அந்த ஐயா பிற இனத்தை சேர்ந்த ஒரு வார்த்தை சொன்னார். திடீர்னு நினைவு வருது, சொல்கிறேன். இங்கே இருக்கிற ஒரு கல் இங்கே இருக்குது, இல்லை வீட்டில் ஒரு சின்ன பென்னு, ஒரு சோப் டப்பா ஏதோ ஒன்று இருக்குது. இந்த சோப் டப்பாவை இங்கேருந்து இங்கே வைக்கும்போது நீங்கள் அன்பினால் நிறைஞ்சிருக்கணும். இங்கே வச்சிருக்காங்க, யாருங்க வச்சா அப்படின்னு எரிச்சலோடு வைக்கக்கூடாது. ஐயோ இயேசுவே அப்படின்னு சொல்லிட்டு வைக்கக்கூடாது.
இங்க இருக்கிற கல்லை இங்க தூக்கி வைக்கும்போது அன்பினால நிறைஞ்சிருக்கணும் ஹார்ட். அப்படின்னா நம்ம வாழ்க்கை எவ்வளோ நல்லா இருக்கும். அதே சொல்றாரு, நல்ல ஹீலிங் இருக்கும், நல்ல மைண்டில் ஸ்ட்ரென்த் இருக்கும். திடீர்னு நினைவறதுனால சொல்கிறேன் தவிர ஒரு மணி நேரம் நின்று சாட்சி சொல்ல கர்த்தர் உதவி செய்தார். ஆனால் நான் கற்றுக்கொண்டது இது, ஆண்டவரே எதை செய்யும்போது எனக்குள்ள ஒரு ஸ்வீட் ஃபீலிங் இருக்க உதவி செய், ஒரு இரிட்டேட்டட் ஃபீலிங், எதை செஞ்சாலும் சரி ஆண்டவரே நிலைவரமான ஆவியை நிலை தந்தரலாம். ஒரு விசைக்கரங்களை வைத்து ஜெபிப்போமா? Lord, create a clean heart in me and an abiding spirit, O Lord. எல்லா வேலையிலையும் அந்த ஒரு பீஸ். ஹல்லேலூயா. அவர் சொன்ன அந்த வார்த்தை, அந்த கல்லை எடுத்துங்க வைக்கும்போது கூட ஒரு அன்போடு செய்யணும்னார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே அந்த கிருபை எனக்கு தார், எனக்கு தார், எனக்கு தார் ஆண்டவர். Create in me a clean heart, O Lord.